வணக்கம், இது PAVIN'S JOB PORTAL. நான் உங்கள் நாகராஜன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிராம உதவியாளர் வேலைக்கு நிறைய மாவட்டங்களில் வந்து அப்ளிகேஷன் முடிஞ்சு எக்ஸாம் டேட்டே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ உங்களுக்கு இன்டர்வியூவில் எந்த மாதிரியான கேள்விகள் கேட்பாங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ, சான்றிதழ்கள் பற்றி பார்த்த பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டு வீடியோ சான்றிதழ்கள் பற்றி வரும். என்னென்ன சான்றுகள், அதாவது என்னென்ன சர்டிஃபிகேட் வந்து யார் யாரெல்லாம் கொடுக்கலாம், எவ்வளோ நாளில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான வீடியோங்கிறனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்குங்க, சரிங்களா? இது பிடிஎஃப் வடிவில் உங்களுக்கு வேணும், மெட்டீரியலாக இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ ஃபுல்லாகவே கவர் ஆயிரும். அதில் எல்லா மாவட்டத்துக்குமே கவர் ஆயிரும். அதில் கலெக்டர், மினிஸ்டர், அதே மாதிரி வருவாய்த்துறை சம்மந்தமான அத்தனை இது இருக்கும், மாவட்டம் சம்மந்தமான அத்தனை எஸ்எஸும் இருக்கும், சரிங்களா? உங்களுக்கு பிடிஎஃப் வடிவில் வாட்ஸ்அப்பில் வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா seven five nine eight four zero one double zero nine இதுக்கு வந்து ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. ஜிபே நம்பர் அனுப்புகிறோம். ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணிங்கன்னா தாராளமாக மெட்டீரியல் வாங்கிக்கலாம், சரிங்களா? ஸோ சான்றிதழ்கள் நம்ம ஓபிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இந்த சான்றிதழ்களை எப்படி யார் கொடுப்பாங்கன்னு சொல்லி பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் பிறப்பிட மற்றும் இருப்பிட சான்று, இறப்பிட கிடையாது, இருப்பிட சான்று, இந்த ரெண்டு வீடியோவும் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக பிறப்பிடம் அப்படிங்கிறதுக்கும் இருப்பிடங்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸோ ஒருத்தர் வந்து எனக்கு இதை டவுட்டாக கேட்டதுக்கப்புறம் தான் இதை வீடியோ போடணும்னு சொல்லி தோணுச்சு எனக்கு. ஸோ பிறப்பிடம் அப்படிங்கிறது ஒருத்தர் பிற பிறந்த இடத்த தான் பிறப்பிடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ பெர்த் சர்டிஃபிகேட்னு சொல்லி வாங்குவோம் இல்லையா? ஸோ ஒருத்தர் எங்கே வேணாலும் பிறந்திருக்கலாம். அம்மா வீட்டில் பிறந்திருக்கலாம், அப்பா வீட்டில் பிறந்திருக்கலாம், இல்லை போகிற வழியில் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு ஹாஸ்பிட்டலில் பிறந்திருக்கலாம், இல்லை பொது இடங்களில் பிறந்திருக்கலாம். ஸோ அது வந்து பிறப்பிடம் அப்படிங்கிறதுக்கான சான்று, அங்கே தான் பிறந்தார் அப்படிங்கிறதுக்கான ஒரு சான்று தான் பிறப்பிட சான்று. அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இருப்பிடம்ங்கிறது இப்போ அவர் வளர்ந்ததுக்கப்புறம் இப்போ சமீபமாக எங்கே வசிக்கிறார் அப்படிங்கிறது தான் இருப்பிட சான்று, சரிங்களா? இப்போ பக்கத்தில் நியர்பையில் இருக்கக்கூடிய விஏஓ ஆஃபீஸில் வந்து இருப்பிட சான்று, நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லி வாங்குவோம் நம்ம, சரிங்களா? ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ பெர்த் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது நம்ம பிறந்தது எங்கே வேணாலும் பிறக்கலாம். அங்கே இருக்கக்கூடிய விஏஓவை பார்த்து நான் இங்கே தான் பிறந்தேங்கிறதுக்கு ஏதாவது ப்ரூஃப் சப்மிட் பண்ணிவிட்டு நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். நேட்டிவிட்டிங்கிறது இப்போ நான் இங்கே சமீபமாக இங்கே வசிக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு ப்ரூஃப் சப்மிட் பண்ணிவிட்டு நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் பிறப்பிட மற்றும் இருப்பிட சான்று, சரிங்களா? ஸோ எல்லாருமே நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வாங்கி தான் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ அதில் தான் அவர் வந்து டவுட் கேட்டார் எனக்கு. நான் வந்து பெர்த் சர்டிஃபிகேட் வச்சுருக்கேன், அதில் வந்து எனக்கு வேக்கண்ட் இருக்குது, ஆனால் இப்போ நான் நேட்டிவிட்டியாக இன்னொரு இடத்துல வசிக்கிறேன், ஆனால் அந்த இடத்துல வந்து எனக்கு வேக்கண்ட் இல்லை, இப்போ நான் எதை வச்சு நான் போடுறது அப்படின்னு கேட்டார். ஸோ பிறப்பிடத்தை வச்சு போடவே முடியாது. இப்போ நீங்கள் சமீபத்தில் இருப்பிடத்தில் எங்கே இருக்கீங்களோ அதை வச்சு தான் போட முடியும். ஸோ பிறப்பு மற்றும் இறப்பு பதிவு செய்யும் அதிகாரி யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கேட்டாங்கன்னா கிராம அளவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஏஓ, சரிங்களா? அதுக்கு மேலே நீங்கள் இப்போ போக போக என்ன ஆகும்னா நகர அளவில் பார்த்தீங்க அப்படின்னா நகராட்சி அலுவலகத்தில் பதிவாங்க, மாநகராட்சி அலுவலகத்தில் பதிவாங்க. அதே மாதிரி பொது சுகாதார ஆய்வாளர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, சுகாதார ஆய்வாளர். ஸோ அவங்களும் பதிவாங்க, சரிங்களா? கிராம அளவில் நம்ம கண்ட்ரோலில் யார் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விஏஓ தான், சரிங்களா? அடுத்து பிறப்பிட இரு இருப்பிட சான்று வழங்கும் அதிகாரி யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
அது வந்து வட்டாட்சியர். இப்போ நம்ம இசேவை மையத்தில் ஈஸியாக பதிஞ்சிடறோம் நம்ம. ஸோ அதில் ச கீழே சைன் பண்ணுறதுக்கு அத்தாரிட்டி விஏஓவுக்கு கிடையாது. அவர் வந்து முதல்ல நம்ம வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அவங்க வந்து சைன் பண்ணி இவங்களுக்கு வந்து வட்டாட்சியருக்கு அனுப்பிச்சு தான் வைக்க முடியும். ஸோ முழு அதிகாரமும் விஏஓவுக்கு இருக்காது. இப்போ வந்து இசேவை மையத்தில் யாருமே சைன் பண்ண தேவையில்லை. ஒரு கொஸ்டின் மார்க் போட்டு இவங்க தான் சைன் பண்ணாங்க, டிஜிட்டல் சிக்னேச்சர்னு போட்டு வந்துடும். சரிங்களா? அது வந்து அதிகாரி யாருன்னா வட்டாட்சியர் தான். ஸோ பிறப்பிட இருப்பிட சான்று வழங்கும் அதிகாரி யாருன்னு கேட்டாங்கன்னா வட்டாட்சியர். பதிவு செய்யும் அதிகாரி யாருன்னு கேட்டாங்கன்னா தான் விஏஓ. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது. சரிங்களா? அடுத்து பதிவு செய்ய தேவையான ஆவணங்கள்: குடும்ப அட்டை, அதாவது ரேஷன் கார்டு, வாக்காளர் அட்டை, அடையாள அட்டை, அதாவது ஆதார் கார்டு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா வரி செலுத்து, இங்கே தான் இருக்கேங்கிறதுக்கு ஒரு வரி செலுத்துறதுக்கான ப்ரூஃப், ஒரு கேஸ் பில்லாக இருக்கலாம், சம்திங் ஏதாவது ஒன்றா இருக்கலாம். சரிங்களா? ஸோ இருப்பிடத்துக்கான ஆவணங்கள், ஒரு ரெண்ட் ரெண்டல் அக்ரிமெண்ட் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் காமிக்கலாம். காமிச்சிட்டு நீங்கள் வந்து இந்த சான்று வாங்கிக்கலாம். அதுக்கடுத்து பாருங்கள், வேறு என்னென்ன சான்றுகள்லாம் கொடுக்குறாங்கன்னு ஒரு இன்னொரு நாலு சான்றுகள் பார்த்துக்குவோம். சான்றிதழ்கள்: கணவனால் கைவிடப்பட்டவர் சான்று. இது வழங்குற அதிகாரியும் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வட்டாட்சியர் தான். பதினஞ்சு நாளைக்குள்ளே நம்ம அப்ளை பண்ணி பதினஞ்சு நாளைக்குள்ளே வழ வழங்கணும். ஒரு அஞ்சு வருஷமாவது அவங்க வந்து பிரிஞ்சிருக்கணும், கணவனை விட்டு பிரிஞ்சிருக்கணும், அவங்க வந்து கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கணும், அதுக்கு யாராவது சான்று அளிக்கணும். சரிங்களா? இதெல்லாம் இருந்துச்சுன்னா கணவனால் கைவிடப்பட்ட சான்று அப்படிங்கிறது நம்ம வாங்கிக்கலாம். சரிங்களா? வட்டாட்சியர் பதினஞ்சு நாளைக்குள்ளே கொடுக்கணும், ஐந்து வருடமாவது பிரிந்திருக்கணும். இதான் வந்து இது அதுக்கான நாமினேஷன். அதுக்கடுத்து பாருங்கள், ஆதரவற்ற குழந்தை சான்று அப்படிங்கிறது வட்டாட்சியரால் ஏழு நாட்களுக்குள்ளே வழங்கணும். அதாவது அவங்களுடைய அம்மாவோ அப்பாவோ இல்லை இருவருமோ யாரோ வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வட்டாட்சியர் வந்து ஒரு ஏழு நாட்களுக்குள்ளே சான்றிதழ் வழங்கினா ஆதரவற்ற குழந்தை சான்று அப்படின்னு சொல்லி நம்ம வாங்கிக்கலாம். அதுக்கடுத்து ஆதரவற்ற விதவை சான்றுன்னு ஒன்று இருக்குது. இது வந்து கோட்டாட்சியர் அப்படிங்கிறக்கூடிய சார் ஆட்சியர், அதாவது துணை ஆட்சியர் இருக்கா இல்லையா, டெப்புட்டி கலெக்டர்னு சொல்லுவாங்க, அவங்க தான் வழங்க முடியும் ஆதரவற்ற விதவை சான்று. இவங்க வந்து டிஸ்டியூட் விடோங்கிற சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு முப்பது நாள் வரைக்கும் நம்ம மேக்ஸிமம் அதை அவகாசம் எடுத்துக்குவாங்க. ஸோ முப்பது நாளைக்கு கொடுத்துருவாங்க. அதுக்காக முப்பதாவது நாள் தான் கொடுப்பாங்கன்னுலாம் கிடையாது. ஒரு வாரத்துலையும் கொடுக்கலாம், பத்து நாள்லையும் கொடுக்கலாம், ஒரு மாதத்துலையும் கொடுக்கலாம். மேக்ஸிமம் ஒரு ஒரு மாதம் வரைக்கும் டைம் ஆகும். சரிங்களா? அடுத்து கலப்பு திருமண சான்று. இந்த கலப்பு திருமணம் சான்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிசி கேடரில் இருக்கவங்க எஸ்சி எஸ்டியாவோ அல்லது எம்பிசி கேடரில் இருக்கவங்க எஸ்சி எஸ்டியாவோ இருக்கவங்கள வந்து நம்ம மேரேஜ் பண்ணுறோம் அப்படின்னா அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. நீங்கள் வந்து இப்போ பிசியிலேருந்து நான் எம்பிசிக்கு பண்ணிட்டேன், எம்பிசிலேருந்து நான் பிசியில் பண்ணேன், ஓசியில் பண்ணேன்னா தரமாட்டாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து நியாயமாக யாருக்கு வழங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது ஓசி பிசி எம்பிசி டிஎன்சின்னு இருக்கவங்களுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து ஓசி பிசியோ நிப்பாட்டிவாங்க. ஓசி பிசியில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு எஸ்டிலேயோ அது அதுக்கு நிகரான இனத்துலேயோ வந்து நம்ம வந்து கலப்பு திருமணம் பண்ணுறோம் அப்படின்னா அவங்களுக்காக வட்டாட்சியரால் வழங்கப்படக்கூடிய சான்றிதழ் தான் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த கலப்பு திருமண சான்று. இது பதினஞ்சு நாளைக்குள்ளே நமக்கு வந்து வழங்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த சான்றிதழ்கள்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதில் ஒரே ஒரு இது மட்டும்தான் கோட்டாட்சியர் வழங்குவார், அது வந்து ஆதரவற்ற விதவை சான்று. ஸோ அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக நோட்ஸ் எடுத்துக்கங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். டாட்டா.